வணக்கம் நண்பர்களே. தேர்தல் சிறப்பு நேரலை தொடர்கிறது. எஜமானர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து தங்களுக்கான பணியாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கான இந்த தேர்தல் திருவிழாவில் ஜனநாயக திருவிழாவினுடைய முதல் தொடக்கமாக தமிழ்நாடு உள்ளிட்ட 102 தொகுதிகளில் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் வாக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு மணி அளவில் எவ்வளவு வாக்கு சதவீதம் என்பதையெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். 11 மணி வரைக்கும் இருக்கக்கூடியதில் 24.37% தமிழ்நாட்டினுடைய வாக்கு சதவீதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வேறு சில மாநிலங்களிலும் குறிப்பாக மகாராஷ்டிராவில், அதே போல் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயெல்லாம் சற்றே கூடுதலான வாக்கு சதவீதம் பதிவாக இருக்கிறத பார்க்க முடியுது. மேற்கு வங்கத்தில் 33.56, இது 11 மணி நிலவரம். அதே போல உத்தரப்பிரதேசத்தில் 25.2% அப்படின்னு எல்லாமே தமிழ்நாட்டினுடைய வாக்கு சதவீதத்தை விட சற்றே கூடுதலான வாக்கு சதவீதமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அஸ்ஸாம் 27.22%, அங்கே 5 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நடக்கிறது. மத்திய பிரதேசத்தில் 30.46%, அங்கே 6 இடங்களுக்கான வாக்கு சதவீதம் இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் தமிழ்நாட்டுடைய வாக்கு சதவீதம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? கடந்த 2014, 19 உள்ளிட்ட தேர்தல்களோடு ஒப்பிடும்போது இன்றைய தேர்தல் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும், இந்த வாக்கு சதவீதம் சொல்லக்கூடிய அரசியல் செய்தி என்ன, யாருக்கான வெற்றி இருக்கிறது, இங்கே ஏதாவது அலை இருக்கிறதா, அப்படி எந்த அலையும் இல்லாத சூழல்ல யாருக்கான வெற்றியாக இருக்கும், இது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு வாக்கா அல்லது ஆட்சி நீடிப்பதற்கான வாக்கு சதவீதமா, என்ன விதமாக இதை புரிந்து கொள்வது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கின்றன. அதே போல மற்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டை கடந்து தமிழ்நாடு புதுவையை தாண்டி மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய 102 இடங்களுக்கான தேர்தல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 102 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, congress கூட்டணி இரண்டுக்குமான வாய்ப்புகள் என்னவாக இருக்கின்றன, கடந்த தேர்தலில் எவ்வளவு, இப்போது எவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் 8 தொகுதிகளில் இன்றைக்கு வாக்குப்பதிவு நடக்கிறது. இந்த 8 தொகுதிகளிலும் என்ன விதமான தொகுதிகளாக இருக்கின்றன, யார் யாருக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கிறது, அங்கே ஏதாவது ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்கிறதா உள்ளிட்ட அம்சங்களையும் கூட அலச இருக்கின்றோம். இந்த அமர்வில் நம்மோடு 4 விருந்தினர்கள் இணைகிறார்கள். களத்திலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர்களும் தொடர்ச்சியான நிகழ்வுகளை பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். காலையிலிருந்து News18 Tamil Nadu தொலைக்காட்சியில் இந்தியா முழுக்க ஒட்டுமொத்தமாக நடந்து கொண்டிருக்கிற அத்தனை காட்சிகளையும் முறையாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல வாக்கு சதவீதம் உள்ளிட்ட அம்சங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அரங்கத்தில் நம்மோடு பேராசிரியர் கிளாட்சன் சேவியர், மூத்த பத்திரிகையாளர்கள் திருமிகு லட்சுமி சுப்பிரமணியம், அதே போல திரு கோலாகல சீனிவாஸ், திரு கார்த்திகேயன், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பேசலாம். இப்போது இருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள் உள்ளிட்ட அம்சங்களையும் பார்த்தோம். நான் முதல் சுற்றா ஒரு சில விஷயங்களை பேசிட்டு நம்ம வாக்கு சதவீதங்களுக்கிறதுக்கும் போகலாம். அதுபோல இந்த அமர்வில் நம்மோடு சிறப்பு செய்தியாளர் காயத்ரியும் இணைய இருக்கிறார். அவர் எங்களுடைய டேட்டா பேங்க்லேருந்து, டேட்டா சென்டர்லேருந்து மேஜிக் வால்ல நிறைய டேட்டா, கடந்த தேர்தல்கள், இப்போது இருக்கக்கூடிய தேர்தல்கள், என்ன விதமான தொகுதிகள் யாருக்கெல்லாம் இருக்கின்றன என்பது உள்ளிட்ட அம்சங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அவரோடும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம 2 மணி நேரத்தில் பல்வேறு அம்சங்களை அலச இருக்கின்றோம். அதில் கோலாகல சீனிவாசன் உங்கள்கிட்ட தொடங்குறேன். தமிழ்நாட்டுடைய இந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? இப்போ வரைக்கும் நமக்கு 11 மணி அளவுக்கு வந்திருக்கு. 1 மணி அளவிலான வாக்கு சதவீதம் இன்னும் ஒரு 10-15 நிமிடங்களில் வந்துட முடியும். இதுவரைக்குமான வாக்குப்பதிவு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இந்த 4 மணி நேரத்துக்கான பதிவு ஆவரேஜாக 6% போராயிருக்கு. பட் இப்படித்தான் சஸ்டெயின் ஆகும், இப்படித்தான் போகும் அப்படின்னா 11 மணி நேர வாக்குப்பதிவில் 66லேருந்து 70%க்குள்ளே போகலாம். ஆனால் இது வரைக்கும் இதுக்கு முந்தின தேர்தலாகட்டும், அதுக்கு முந்தின தேர்தலாகட்டும், அப்புறம் 2021 சட்டப்பேரவை தேர்தலாகட்டும், எல்லாத்தையும் 72, 73%னே போலாயிருக்கு.
எஸ்,
அப்படிங்கிறப்போ இது 70%ல் நின்னா கூட குறைவான வாக்குப்பதிவு அப்படின்னா நாம் கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிறப்போ ஏன் இந்த மந்தம், எதனால ஒரு இல்லாட்டி வாக்காளர்கள்ட்ட உற்சாகம் இல்லையா?
இப்போ ஒரு 2 ஆண்டுகளுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் மட்டும் சொல்லிட்டா அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும்.
எஸ்,
2014 73.74% வாக்குகள் பதிவாயிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். 2019 72.44%. இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க அம்சமும் இருக்கு, அதையும் நம்ம விவாதிக்கலாம். 2014 ஒட்டுமொத்த ஆவரேஜ் 73.74 அப்படின்னா ரிசர்வ் தொகுதிகளுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது 75.90 இருக்கு. அதே போல் 2019 72.44 ஸ்டேட் ஆவரேஜ், ரிசர்வ் தொகுதிகளில் 75.08. எல்லா தேர்தல்கள்லையும் இந்த ரிசர்வ் தொகுதிகளுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கு. குறிப்பாக எப்பவுமே ஊரக பகுதிகளில் இருக்கு. இது இந்திய அளவிலும் அப்படிதான் எதிரொலிக்குது.
இல்லை இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டையே நீங்கள் எடுத்துக்கோங்க, ட்ரெடிஷ்னலாக வடக்கு பகுதியில் இருக்க எக்ஸப்ட் சென்னை வாக்குப்பதிவு அதிகமாக இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த நாமக்கல் அதிகமாக இருக்குது, கள்ளக்குறிச்சி அதிகமாக இருக்குது, தருமபுரி அதிகமாக இருக்குது.
கள்ளக்குறிச்சி நிறைய இருக்கு. எஸ்
அந்த பகுதி ட்ரெடிஷ்னலாகவே ஒவ்வொரு தடவையுமே போன தடவை வந்து தருமபுரி தான் 82% நம்பர் 1, அதுக்கடுத்து நாமக்கல் 80% நம்பர் 1 இங்கெல்லாம் இருந்தது.
எஸ் எஸ்
பட்டு அதே நேரத்தில் மற்ற இடத்துல அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் நினைக்கிறது என்னன்னா, நார்த்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி அத்தனையுமே பொலிட்டிக்கலாக ஆர்கனைஸ் ஆகிருக்காங்க.
ஓகே, இதை நீங்க ரூரல் அர்பன் டிவைடா பார்க்கல,
அதனால ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் இருக்கு. இல்லை, நான் ரைட்டு ஓகே, இல்லை அப்படியும் நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணலாம்.
ஓட்டிங் பேட்டர்ல கேட்குறேன் நான்.
ரூரல் அர்பன் டிவைடு, அதே போல் அங்கே வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் ஃபுல்லாக நார்த்தில் பரவலாக இருக்காங்க அப்படின்னு. அதில் கூட ஒன்று இடிக்குது, ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, ஒர்க்கிங் கிளாஸ்னால் இப்போ நார்த்து சென்னையில் இருக்கிறவங்களாம் யார்? ஆனால் அங்கே வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை இன்க்ரீஸ் ஆகுது இல்லையே.
அங்கேயும் அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் பார்த்தோம்னா வில்லிவாக்கத்தில் கூடுதலாக இருக்கு.
ஆனால்
கொஞ்சம் ஒர்க்கிங் கிளாஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே கொஞ்சம் சற்றே கூடுதலான ஒன்று இருக்குது. நீங்கள் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்க கேட்குறது, நீங்கள் பொலிட்டிக்கலி அவேராக இருக்கக்கூடியவங்களா பொலிட்டிக்கலி ஆர்கனைஸ்டா யார் சொல்கிறீங்க?
Politically எக்ஸலண்ட், பொலிட்டிக்கலி ஆர்கனைஸ்டு கம்யூனிட்டிகள் பொலிட்டிக்கலி ஆர்கனைஸ்டாக இருக்கிறப்போ அதை ஆர்கனைஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பொலிட்டிக்கல் அவேர்னஸை கொண்டுறாங்க.
எதனால் கூட்டம் வருதுன்னு சொல்கிறீங்க?
குறைஞ்சபட்சம் நீ வாக்களிக்க வேண்டிய உன் கடமை, ஓட்டு போடலாம் சிக்கல் தான், நம்ம வேலையை நம்ம பாத்திரணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பொறுப்புணர்வு, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அது கொண்டு வந்துருந்தாங்க.
ரைட்,
இந்த இது மற்றதில் கம்மியாக இருக்குது. இது வந்து வேரியேஷன்ஸுக்கு முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.